Kavin Real Estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா ஐயப்பந்தாங்கல்ல நம்ம வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். ஐயப்பந்தாங்கல் பஸ் ஸ்டாண்ட் வந்து ரொம்ப வாக்கபிள் டிஸ்டன்ஸு. ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்த் ஃபேஸிங் ப்ராப்பர்ட்டி. 24 அடி ரோட்டில் இருக்குது. 24 அடி ரோடு. நல்லா வந்து நல்ல லக்ஸரி பங்களாஸ்லாம் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா தான். சின்ன சின்ன அப்பார்ட்மெண்ட்ஸ், நல்ல டீசெண்டான ஒரு லொக்காலிட்டி, வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். புது வீடு, ரெண்டு வீடு வந்து பக்கத்து பக்கத்தில் கட்டிகிட்டு இருக்காங்க. ப்ராப்பர்ட்டியோட ஃப்ரண்ட் எலிவேஷன் இதுதான். இதுதான் ஃப்ரண்ட் எலிவேஷன். ரொம்ப நல்ல ஒரு பில்டர், குவாலிட்டியாக கட்டக்கூடிய பில்டரு. ஒரு கிரவுண்டு லேண்டில் ரெண்டு வீடு வந்து போட்டிருக்காங்க. பிரதர்ஸ் யாராவது நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, இல்லை ஒரே ஃபேமிலியில் இருக்கிறவங்க, ஒரே கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க, ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃபேமிலி, நாங்கள் ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் வீடு பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா தாராளமாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நான் வைக்கிறேன், வாங்கி வைக்கிறேன், ஃபியூச்சரில் நான் ரீசேலும் பண்ண போகிறேன் அப்படின்னா தாராளமாக இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் வந்து பார்க்கலாம். நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸு, 20 அடி ஃப்ரண்டேஜுக்கும் 60 அடி லென்த்லேயும் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லேண்ட் சைஸ் இருக்குது. 2200 ஸ்கொயர் ஃபீட் பில்டப்பு. என்ட்ரன்ஸில் 2 கார் பார்க்கிங். இந்த பில்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹைலைட்டே என்ன அப்படின்னா 2 கார் பார்க்கிங் கம்பல்சரி போடுவார். அதனால் இவர் வந்து 2 கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. 2 கார் பார்க்கிங் சுற்றி வந்து செட் பேக் கொடுத்துருக்காங்க. North facing land, north facing main door. நல்ல ஒரு டீசென்ட் லொக்காலிட்டி. 2 கார் பார்க் இருக்குது. சம்பு போர் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. உள்ளே போகலாம். உள்ளே வந்து டீ குட்டில் டோர் கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸில் ஒரு 2 ஸ்டெப் ஏற்றி தான், ஹைட் ஏற்றி தான் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ தான் மழை பெஞ்சாலும் தண்ணி நிற்காது. என்ட்ரன்ஸில் கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரிக்கல் ஒர்க் எல்லாமே போயிட்டுருக்கு. அதில் கொஞ்சம் லைட் வந்து கம்மியாக தான் இருக்கும். உள்ளே வந்து ஒரு பெரிய ஹாலு, இன்டீரியர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இன்டீரியர் ஒர்க் பண்ணி தான் கொடுப்பாங்க. ஏன்னா இங்கே க்ளோஸ் பண்ணி இங்கே டைனிங் வந்துடும் தனியாக. ஹால் வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணி டைனிங் எடுத்துகிட்டு வருவாங்க. இல்லை நமக்கு அப்படியே பெரிய ஹாலாக வேணாலும் நீங்கள் வந்து இப்போவே புக் பண்ணும்போது ஹால் அப்படியே பெருசாக வேணும், பரவாயில்ல நான் பண்ணிக்கிறேன்னா நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போவே நீங்கள் புக் பண்ணி அதை கூட நிறுத்திட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை உங்கள் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி உள்ள இன்டீரியர் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு பெரிய ஹாலு, பெரிய ஹாலு. ஃபால் சீலிங் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. டீ குட்டில் டோர் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஃபால் சீலிங் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சு எலக்ட்ரிக்கல் ஒர்க் போயிட்டுருக்கு. நல்ல வந்து ஒரு பெரிய ஹால். ஹால்லேருந்து அப்படியே வந்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு கிச்சன், மாடலர் கிச்சன் ஒர்க் போயிட்டுருக்கு. பின்னாடி கொஞ்சம் இந்த கதவு தெரிஞ்சு செட் பேக் இருக்கும் உங்களுக்கு. இப்போதைக்கு லாக் பண்ணியிருக்காங்க டோரு. சின்னதாக ஒரு செட் பேக் கொடுத்துருக்காங்க. பின்னாடி சுற்றி வரலாம், செட் பேக் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கமும் செட் பேக் வந்து கொடுத்துருக்காங்க. பின்னாடி டோர் திறந்துக்கலாம் நீங்கள். கிச்சன் டோர் வந்து பின்னாடி திறந்துக்கலாம்.
மேலேயும் ஸ்டோரேஜுக்கு இடம் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ஒரு பெட்ரூம், அது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட். நிறைய வீட்டில் கீழே பெட்ரூம் கொடுக்க மாட்டாங்க. இது வந்து கீழே ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு பெட்ரூம் ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம். பாத்ரூம் நல்லா ஸ்பேசியஸான ஒரு பாத்ரூமு. ரூஃப் வரைக்குமே டைல்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்டீரியர் ஒர்க்கு உங்கள் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ப்ரைம் லொக்கேஷனு. இப்போ வந்து மெட்ரோ வந்து இன்னொரு 2 to 3 மந்த்தில் மெட்ரோ ரன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ரன் பண்ண ஆரம்பிச்சிருக்கும் ப்ரைஸ் வந்து கண்டிப்பாக அது வந்து இன்க்ரீஸ் ஆகிடும். இப்போதைக்கு வந்து வில்லா கட்டும்போது இந்த ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. பட் ஃபினிஷ் ஆகிட்டு மெட்ரோவில் ரன் பண்ண ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிடும். அதனால் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், வீடு பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு தாராளமாக இப்போவே நீங்கள் புக் பண்ணுறது ஒரு புத்திசாலித்தனம். நீங்கள் மெட்ரோ ரன் பண்ண ஆரம்பிச்சிச்சுன்னா ஆல்ரெடி இங்கே எல்லாமே ரேட் ஏறிட்டே வந்துருச்சு. பட் திருப்பி வந்து ரேட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மேலே வந்து ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க. ஒரு ஹாலு. இங்கே 2 பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூம் மாதிரி தான் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா ஒரு எல்லா வீடுமே அப்படி தான் பண்ணுவாங்க. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம். பார்த்தீங்கன்னா சரி எவ்வளோ பெரிய பெட்ரூம் அப்படின்ட்டு. கபோர்டு ஒர்க் உள்ளே போயிட்டுருக்கு. கபோர்டு ஒர்க் வார்ட்ரோப் ஒர்க்கு பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு பெரிய பெட்ரூம்னு, நல்ல பெரிய பெட்ரூமு வித் அட்டாச்சு பாத்ரூம். உள்ள ஸ்டைலான ஒரு ஃபால் சீலிங் பண்ணிகிட்ருக்காங்க. இது ஒரு பாத்ரூம், பெரிய பாத்ரூம். ரூஃப் வரைக்குமே டைல்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பாத்ரூமும் நல்ல பெரிய பாத்ரூம். இது ஒரு பெட்ரூமு. கீழே ஒரு பெட்ரூம், மேலே 2 பெட்ரூம். மொத்தம் இந்த வீட்டுக்கு 3 பெட்ரூமு. இதுவும் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் ஸ்டைலில் தான் பண்ணியிருப்பாங்க. கபோர்டு ஒர்க் போயிட்டுருக்கு. Attached bathroom, attached bathroom. Roof வரைக்குமே டைல்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து ஓப்பன் டெரஸ் வச்சுருக்காங்க. ஓவர் ஹெட் டேங்க் இருக்கும் மேலே. இது road view balcony, road view balcony. நல்ல அழகான ஒரு வீடு. நல்ல ப்ரீமியமான குவாலிட்டியில் கட்டியிருக்காங்க. ரொம்ப வாக்கபிள் டிஸ்டன்ஸில் மெயின் ரோடு வந்துடும். இப்போ நீங்கள் போய் ஆப்போசிட்டில் ப்ரெஸ்டீஜ் அப்பார்ட்மெண்ட்லாம் இருக்குது. ப்ரெஸ்டீஜ் அப்பார்ட்மெண்ட்டில் போய் நீங்கள் ப்ராப்பர்ட்டி அப்பார்ட்மெண்ட்டே வாங்கினா கூட 2.5 கோடி தான் வந்துடும். இப்போது 2 கோடி ரூபாய்க்கு மேலே தான் அந்த ப்ராப்பர்ட்டி. அதில் நீங்கள் வந்து ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸே வாங்கிடலாம். மேலே வந்து வெதர் ப்ரூஃப் டைல்ஸ் பண்ணியிருக்காங்க. வெதர் ப்ரூஃப் டைல்ஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா ஸ்பேசிஸான ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து துணி காய போடுறதுக்கு எல்லாமே செட்டப்லாம் அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க.
ஃபோர் டேங்க் இருக்குது. நிறைய வீடுகள் மத்தியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி, ப்ரைம் லொக்கேஷனு, வாக்கப் டிஸ்டன்ஸில் மெயின் ரோடு. ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,95,00,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. 1,95,00,000 ரூபா ஸ்லைட்லி நெகோஷியபிள். ரொம்ப அதிகமாகலாம் நெகோசியேஷன் பண்ண மாட்டாங்க. இப்போ இதை வந்து ஃபினிஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக ஒரு 20 to 30 lakh increase ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் நீங்கள் இப்போயே வந்து பார்த்துட்டு புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரைஸில் கிடைக்கும். தேவைப்படுற வந்து கூப்பிடுங்க. Kavin Real Estate Chennai. என்னோட சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும் நம்புறேன். இது மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டி சேலுக்கு ரெண்டுக்கு வந்து எங்களை கனெக்ட் பண்ணுங்கள். நாங்கள் சேலில் ரெண்டு பண்ணி தரோம். Thank you.